வாருங்கள் கட்டுவோம், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். நெகேமியா 2:18. அழிந்து போகும் இறைமக்களை மீட்டு அவர்கள் வாழ்வை திரும்ப கட்டி எழுப்பும் பணி நம்மிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்காக நம்மை ஒப்பு கொடுப்பதும் இறைவனோடு இணைந்து செயலாற்றுவதும் நமது கடமை. நெகேமியா என்பதின் பொருள் யாவே ஆறுதல் அளித்தார் என்பது ஆகும். பாபிலோனில் நேபுகாத்நேச்சாரின் அரண்மனையில் பானபாத்திரக்காரனாய் இருந்த நெகேமியா தனது கல்லறை இருக்கும் தேசத்தின் நிலையை, அதாவது எருசலேமின் அவநிலையை அறிந்து மனம் வருந்தி பாழான எருசலேமை திரும்ப கட்ட தன்னை ஆயத்தப்படுத்தினார். எருசலேம் சென்ற அவர் பாழாய் போன தேசத்தை தன்னோடு இணைத்து கட்டி எழுப்ப அழைப்பு விடுத்தார். இதை கேட்ட அம்மக்கள் அப்பணிகளுக்காக தங்களை ஒப்படைத்தனர். ஒப்படைத்தவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். நெகேமியா 2:18. மாபெரும் இறையியலாளராக இன்றும் அறியப்படுகிற புனித அகஸ்தினார் பாவ வாழ்க்கை வாழ்ந்த சூழ்நிலையில் ஒரு நாள் தனிமையில் அமர்ந்திருந்த போது எடுத்து படி என்ற அறிவுரையின்படி இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம் என்ற இறை வார்த்தையை படித்தார். ரோமர் 13:12. அதற்கு கீழ்ப்படிந்தார். தன்னை அருள்பணிக்கு ஒப்படைத்து இறையரசை மண்ணில் கட்டுவதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தினார். இந்த காலை பொழுதில் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். இறைவன் நம்மிடம் ஒப்படைத்துள்ள மறு கட்டுமான பணியில் எழுந்து கட்டுவோம் என்று ஒப்படைப்புடன் நம்மையும் இணைத்து இறையரசையும் மண்ணில் விரிவாக்கம் செய்ய முழு மனதுடன் நம் கைகளை திடப்படுத்தி செயல்படுவோம். பாழானவை சீரமைக்கப்பட்டு அமைதி நிலவும். ஜெபம். அருள்பணிக்கு ஆதாரமான ஆண்டவரே, எங்களில் பாழாய் கிடக்கின்றவைகளை சீர்படுத்தி மறுகட்டுமானம் செய்ய எம்மை அர்ப்பணிக்கின்றோம். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.